அண்ணே வணக்கம். ஒம்பது ஏக்கர் தென்னந்தோப்பு விலைக்கு இருக்குது. நான் உள்ளே போய் நல்லா ஃபுல்லாகவே காட்டுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா வாங்கிக்கலாம். மதுரை மாவட்டத்தில் தான் இருக்குது. மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகாவில் இருக்குது. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே போய் சொல்கிறேன். ஆ அண்ணன் தோட்டத்துக்காரே வந்துட்டாங்க. அண்ணே கொஞ்சம் கேட்டை திறந்து விட்றீங்களா? அண்ணே இந்த தோப்பை கொஞ்சம் சுற்றி காட்டிக்கிறேண்ணே.
ம்.
எத்தனை தென்னை மரம்ண்ணே இருக்கும்? முன்னாடி வாங்கண்ணே, முன்னாடி வாங்கண்ணே.
எழுநூறு எழு எழுநூறு தென்னை மரம்.
எழுநூறு தென்னை மரம் இருக்குது.
ம் ஒம்பது ஏக்கரு.
ஒம்பதரை ஏக்கரு. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. காப்புண்ணே?
காப்பு ஒரு வெட்டுக்கு நாற்பது நாளைக்கு ஒரு வெட்டுக்கு பதிமூணு பன்னெண்டு.
பதிமூணு பன்னெண்டு. மரம்லாம் எத்தனை வருஷத்து மரம்ண்ணே?
மீ ப பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷத்து மரம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இங்கே கிணறு இருக்காண்ணே?
கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது.
ஒரு கிணறு ஒரு போர்,
குடும்பம் தங்குறதுக்கு வீடு இருக்குது.
வீடோடு இருக்குது.
மாட்டு செட்டு, ஆட்டு செட்டு, கோழி செட்டு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அப்படியே முன்னாடி வந்துருங்கண்ணே. அண்ணே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பாதையே உங்கள் காட்டு வரைக்கும் பாதையே வந்துடுது. சதுரகிரி அடிவாரம் தான், சுந்தரமாலயம் கோயில் அடிவாரம் தான். இதுக்கு நிறைய பாதை இருக்குது கோயிலுக்கு போகிறதுக்கு. உங்களுக்கு இங்கே வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணியும் வந்து நல்லா தண்ணி வசதியான இடம். மலை அடிவாரம்ன்றனால தண்ணி வசதியான இடம். போக்குவரத்து இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் தார் தார் ரோடு வந்துடும். மரம்லாம் பார்த்துக்குங்க, ரொம்ப வயசான மரம்லாம் கிடையாது. ஃபுல்லாகவே இளங்க இளம் மரம் தான். காப்பு நல்லா காய்க்குதுன்றார் அண்ணே. ஒரு வெட்டுக்கே கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் காய் வருது அப்படின்றாரு. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு லாபம் தான். கேட்டிருக்கு, சுற்றி பென்சிங் போட்டிருக்காங்க. நான் அந்த போரையும் காட்டுறேன், கிணறையும் காட்டுறேன். வீடோடு இருக்குது. உங்களுக்கு வந்து வேலைக்கு வந்து தங்குறவங்களுக்கோ நீங்கள் வந்து போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே வந்து ஈஸியான பாதை. மதுரை மாவட்டம் எண்டு, விருதுநகர் மாவட்டம் ஸ்டார்டிங்கு.
அப்படியா? சரி சரி.
நீட்டாக ஒவ்வொரு லைனுமே பைப் லைன் போட்டு வாய்க்கால் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. சுத்தமாக இருக்குது. காடே பார்த்தீங்கன்னா மித்த தோப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். இதெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த சைடு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா தோப்பை. தென்னந்தோப்புனா இப்படி இருக்கணுங்க. இப்படி இருந்தால் தான் தென்னந்தோப்புக்கு அழகு. எவ்வளோ சுத்தமாக இருக்குது. அந்த இருக்குது பார்த்தீங்களா வீடு. நீங்கள் வந்து நல்லா நீட்டாக வீட்டில் தங்கிக்கலாம். கார் இங்கே வரைக்கும் வரும். காவலுக்கு நாய்க்குட்டிலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. வீடு இருக்குது, வீட்டில் நீங்கள் தங்கிக்கலாம். கிணறு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக கிடக்குங்க.
தண்ணி நல்லா கிடக்கு. ஆட்டு கொட்டா இருக்குது, ஆடு வளர்த்துக்கிடலாம். ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட அந்த ஒம்பதரை ஏக்கருமே ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க, வேறு எதுவுமே இல்லைங்க. சுத்தமாக சூப்பராக இருக்குது. நீங்கள் வர போகிறீங்க, வாங்க போகிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு அப்படியே யூஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது, எந்த வேலையும் கிடையாது. நீட்டாக சுத்தமாக இருக்குது. இது வந்து அவங்க உள்ளே வேலை பார்க்குறவங்களுக்கு தங்குறதுக்கு தனியாக இருக்குது. எந்த குறையும் இல்லைங்க. இந்த ஒத்த கிணத்துலேருந்து இந்த மொத்த இடத்துக்கும் தண்ணி போகுதுன்னா அப்போ இந்த இதில் தண்ணி எவ்வளோ வசதி இருக்குன்னு பார்த்துக்குங்க, நீங்களே பாருங்கள். வாங்க, கம்மியாக முடிச்சு தருவோம். உங்களுக்கு என்ன செஞ்சணுமோ செஞ்சு தருவோம். நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் விலைவாசி இருக்காது. அதான் தேங்காய் சின்ன மரம் தான், காப்பு வெட்டியாச்சு. தேங்காய் வெட்டினதுனால கம்மியாக தான் இருக்குது.